வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. ஏன்னா வீட்டுல தனியா விட்டு போக முடியாது. அப்போ ஒரு இளைஞன் வரான், அந்த பொண்ணை பாக்குறான். என்னன்னு கேட்டா அந்த மாதிரி சின்ன வயசு கணவன் தவறிட்டாரு, ஆனா அந்த பிள்ளை வந்து இந்த மாதிரி உடனே அவன் என்ன பண்றான், பேப்பர் எடுத்து எழுதுறேன், உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உன்னை நான் திருமணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா நான் பாம்பேல போ பாம்பேக்கு போறேன், இன்னைக்கு நைட்டு எனக்கு ட்ரெயின், அதுக்குள்ள நீ பதில் சொல்லினா அவனை கூட்டி போயிடுறேன்னு எழுதி கசக்கி அந்த மாடிப்படி கீழே போட்டு அவன் உள்ள போயிட்டான். இப்ப இந்த பேப்பரை எடுத்து பார்த்து அந்த பிள்ளை அழுகுறான். என்ன ஏன்னா அவளுக்கு அதை படிக்க தெரியல. அப்ப வீட்டுல போய் அவன்கிட்ட சொல்றேன், அப்பா நான் படிக்கணும், என்னை படிக்க வை, எனக்கு சின்ன வயசுல கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையை போச்சு விட்ட. அப்பா சேர்த்து விடுறாரு. அப்ப அந்த பிள்ளை பள்ளி போகுது, படிக்குது, படிச்சு சரி டீச்சர் ரொம்ப கதை நீளமா போகுது, கிளைமேக்ஸ் என்னன்னு சொல்லுங்க. கிளைமேக்ஸ் வேற ஒன்றும் இல்லம்மா, அந்த புள்ள தான் உங்க முன்னாடி நின்று பாடம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்களாம். அந்த புள்ளதான் உங்க முன்னாடி நின்று பாடம் எடுத்துட்டு இருந்தாங்க. படிப்பு பதினாலு வயதில் விதவையான பெண்ணை பேராசிரியராக மாற்றும். ஒரு நல்ல அப்பா அம்மா, ஒரு நல்ல கல்லூரி, ஒரு நல்ல சேர்மன், ஒரு நல்ல செக்ரட்டரி, ஒரு நல்ல ஹெச்ஓடி, ஒரு நல்ல ஸ்டாஃப்ஸ், ஒரு நல்ல தோழிகள் கிடைச்ச உங்களுடைய வாழ்க்கையை படிப்பு என்ன வேணா மாற்றும். தேர்வான ஒரு மாணவியுடைய குடும்பம் அந்த பெண்ணால மாறும்ல, அதுதான் அந்த மீன் குஞ்சுடைய துடுப்பு. இங்க இருக்கிற எல்லாராலையும் இந்த சமூகத்தில் போய் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். எப்படி உங்க செக்ரட்டரி ஜெர்மனி முடிச்சுட்டு கரூர்ல வந்து நான் பிறந்த மண்ணில் இருக்கிற பிள்ளைகளை அடுத்த தலைமுறை சாதனையாளர்களாக மாற்றுவேன்னு நடத்தி செயல்படுறாரோ, அதே போல நீங்கள் விவேகானந்தர் தான் சொல்லுவார், ஒரு ஜப்பானியன் தனக்காக பிறக்கிறான், ஒரு அமெரிக்கன் தனக்காக பிறக்கிறான், ஒரு ஜெர்மானியன் தனக்காக பிறக்கிறான், ஆனால் இந்த இந்திய சமூகத்தில் பிறக்கிற ஒவ்வொரு இளைஞர்களும் இந்த சமூகத்திற்காக பிறக்கிறார்கள் சொல்லுவார். Yes, we all are born for this society. We all are born for this. இந்த சமூகத்திற்காக பிறந்தவர்கள். உங்களை நீங்க காதலிங்க. இன்னைக்கு இரவே போய் ப்ரப்போஸ் பண்ணிருங்க, பண்ணிட்டு இம்ப்ரெஸ் பண்ண ஆரம்பிங்க. அடுத்த வருஷம் நான் சீஃப் கெஸ்டா வருவேன். என் பக்கத்துல ஒரு இருக்கையில உங்களை யாராவது ஒருத்தர் இருக்கணும்னு நானும் விரும்புறேன். உங்க எல்லாருக்கும் அன்பு நிறைந்த வாழ்த்துக்கள். ஒரே ஒரு வேண்டுகோள், தமிழ் தாய் வாழ்த்துன்னு சொல்லிட்டு தமிழ் தாய் வாழ்த்து is not just a song, please stand அப்லாம் வேண்டாம். தமிழ் தாய் வாழ்த்து மட்டுமாவது தமிழ்ல சொன்னீங்கன்னா ரொம்ப உதவியா இருக்கும். உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பு நிறைந்த நன்றி. மறுபடியும் அடுத்த வருஷம் உங்களை போல நானும் ஏதாவது பெருசா சாதிச்சுட்டு வந்து உங்களை பார்க்கிறேன். நன்றி.
யதார்த்த தமிழில் கவிநயத்தோடு கருத்துரையும் கலந்து எம் சிந்தை மகிழ சிறப்புரையாற்றிய பிக் பாஸ் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
Thank you for sharing your well-defined wisdom, wisdom and inspired and motivational oration to the young mind, sir. நீ பேசும் தமிழழகு முத்தழகு wife of Muniyandi.
நீ பேசும் தமிழழகு, நீ பேசும் தமிழழகு அழகு, நீ ஒருவன் தான் அழகு.
நமது அரசு கல்வி நிறுவனங்களில் பயிலும் மாணவிகளும் பணியாற்றும் பேராசிரியர்களும் பல்வேறு செயல்களில் வெற்றி சிகரம் தொட்ட சாதனையாளர்களுக்கு பரிசளிப்பு விழா தற்பொழுது.
ஆ வணக்கம் சொல்லிட்டாரு. அண்ணனை பார்த்துட்டாரு. இருந்தாலும் இவ்வளோ.
Use your head. Use your head to handle others. Use your heart. Now I very women. Now I call upon all office bearers. I am very happy to announce one by one. Yes, Kripa, third B Com C A, President of Arasu College of Arasu College of Arts and Science for Women. Yes, Kripa from third B Com C A. T. Subhashini, third B S c Computer Science, Vice President of Arasu College, College of Arts and Science for Women. T. Subhashini, third B S c Computer Science, Vice President of Arasu College of Arts and Science for Women. Yes, Srinidhi, second B Com C A, Secretary of Arasu College of Arts and Science for Women. K. Shakti Bharati, second B A History, Secretary of Arasu College of Arasu College of Arts and Science for Women. K. Shakti Bharati from second B A History. Miss K. Divya, first B Com, Treasurer of Arasu College of Arts and Science for Women. R. Rangini from second B B A, Joint Secretary of Arasu College of Arts and Science for Women. Consistency is key. Show up every day and success will come your way. Now it's time to appreciate one hundred percent attendance of faculty member Miss R. Pavitra, Assistant H O D of Physics. I appreciate her. She's the only staff member, one hundred percent attendance for the faculty members.
R. Pavitra, Assistant Professor and Assistant H O D of Physics Department. Dream, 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 dream transform into thoughts and thoughts result in action. Now we appreciate the remarkable students' achievements of Arasu College of Arts and Science for Women in two thousand twenty-four to twenty-five, icons of Arasu. Miss Indumati, she cleared Group four Junior Assistant Regional Transport Office from second M S c Mathematics. We should clap her. எல்லாரும் சேர்ந்து கிளாப் பண்ணி அப்ரிஷியேட் பண்ணோம். இது பத்தாது. உங்கள ஒரு பொண்ணு குரூப் ஃபோர் கிளியர் பண்ணிருக்கா. Miss P. Indumati, she cleared Group four Junior Assistant Regional Transport Office, and two students from Physics Department, S. Lavanya from third Physics, S. Kalpana from first Physics.
Indumathi from Arasu College of Arts and Science for Women in second year P H department.
They are the pilots of drone pilots.
நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோரில் நான் வந்து J A post in transport department எடுத்திருக்கேன். எனக்கு டிஎன்பிஎஸ்சி பற்றி அவேர் வந்து க அரசு காலேஜ் தான் எனக்கு கொடுத்தாங்க.
I, I call upon S.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
Lavanya, second Physics,
Thanks for Arasu College and my department faculty. Mathematics ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் வந்து அரசு காலேஜில் என் ஃபேக்கல்ட்டிஸ் வந்து எனக்கு நிறைய ஆப்டிடியூட்ஸ் ஆப்டிடியூட்ஸ் எல்லாம் இங்கேயே சொல்லிக் கொடுத்தாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. To win my job. Thank you.
S. Lavanya from second Physics, S. Kalpana from second Physics, third Physics, S. Lavanya from third Physics, S. Kalpana from first Physics. They